பிசு கிளிப்பு எதுவுமே இல்லாம தன்னோட நேச்சரான ஓட்டத்தை ஓடி பரிசு அடிக்கிற எல்லா காளைக்கும் 9,999 ரூபாய் சிறப்பு பரிசும், முதல் 3 பரிசு அடிக்கும் காளைகளுக்கு பிஸ் வைத்த நபர்களுக்கு 1,999 ரூபாய் சிறப்பு பரிசும், முதல் 13 பரிசுல வண்டியும் ஜாக்பாட்ல 2 எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டியும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க எப்ப நடக்குதுன்னு கேக்குறீங்களா? நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் இளைஞர்களின் கோட்டை என்று அழைக்கப்படும் செட்டியம்பட்டியில 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அதுமா எருதுவிடும் திருவிழா நடக்க போகுது. மொத்தம் 101 பரிசுகள், நுழைவு கட்டணம் 6,000 ரூபாய். கன்ஃபார்மா பேட்ச் படி தான் நடக்கும். பேட்சுக்கு 100 மாடுகள். மொத்தம் 350 அட்டைகள் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 2 ஜாக்பாட் பரிசு. முதல் ஜாக்பாட் வந்து 49, 50, 51 பரிசு அடிக்கிற காளை மூணுத்துக்குமே போட்டி விட்டு அதுல சிறப்பா ஓடுற காளைக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டி. ரெண்டாவது ஜாக்பாட் 99, 100, 101ஆம் பரிசு அடிக்கும் காளைக்கு வந்து மூணுத்துக்குமே வந்து போட்டி விட்டு சிறப்பா ஓடுற காளைக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டி. தெருவை பத்தி சொல்லணும்னா அடிமந்திக்கு செல்லும் வழி சிங்கிள் பேரியர்ல இருந்து அடிமந்திக்கு போற மாதிரி இருக்கும். அடிமந்தியில நல்லா கிளப்புறதுக்கு ஃப்ரீயாவே இடம் இருக்கு. மண் தெருவு தான், நல்லா கெட்டியாவே இருக்கு. அகலவார 8 சில்லற தெரு வரும். லொகேஷன் கரெக்டா எங்க இருக்குன்னா நம்ம பர்கூர்ல இருந்து கிருஷ்ணகிரி போகும்போது சேலம் பைபாஸ்க்கு முன்னாடியே லெஃப்ட்லயே வந்து தெரு இருக்கு. அங்க இருந்து பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். எருதுவிடும் திருவிழா நடத்தும் விழா குழுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இதுக்கப்புறம் நடத்துற எந்த தெருவா இருந்தாலும் தயவு செஞ்சு வந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டியை வந்து பரிசு பட்டியலில் கொண்டு வராதீங்க. ஏன்னா நிறைய ஃபெயிலியர் மாடல் தான் வந்து கம்மியான விலை விற்குதுன்னு சொல்லிட்டு நிறைய விழாக்குழு வந்து எடுத்து இதனால பாதிக்கப்படுறது மாட்டின் உரிமையாளர்கள் மட்டும் இல்ல, விழாக்குழுவும் தான். ஏன்னா சிறப்பா அவ்வளவு சிறப்பா தெரு நடத்திட்டு வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டினால பேரு வந்து கெடுத்துக்க வேணாம். இனி வரும் காலங்கள்ல எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டியை தயவு செஞ்சு வந்து பரிசுல வைக்காதீங்க. எருதுகட்டு அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்ம மறக்காம ஃபாலோ பண்ணிக்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் கிரிஷ்.